வணக்கம் வணக்கம் வணக்கம். இன்றைக்கி ஏப்ரல் ஒன்பதாம் தேதி. இந்த நாள் அழகாக ஆரம்பிச்சிருச்சு. இன்றைக்கோட குடியில்லாமல் எட்டாவது நாள். இந்த நாள் குளித்து கிளம்பி வந்து வெளியே பார்த்தா ஜில்லுன்னு காற்று, மழை வர மாதிரி கிளைமேட்டு. உங்களுக்கும் காட்டுறேன் பாருங்கள். நல்லா சில்லு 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 சில்லுன்னு காற்றடிக்குது. லைட்டாக ஒன்று ரெண்டு மழை துளி படுது. மழை பெஞ்சிட்டு தான் இருக்குது. லைட்டாக அப்படியே தூறிக்கிட்டு இருக்க மாட்டேங்குது. கார்லலாம் தண்ணியாக இருக்குது. இல்லை, இப்போ தான் ஸ்டார்ட் ஆகுது. ஆமாம்மா, இப்போ தான் மழை ஸ்டார்ட் ஆகுது. இதுதான் மார்னிங் வியூஸு. மதியம் ஒரு மணிக்கு மார்னிங் வியூஸு இதுதான். ஒரு மணிக்கு வேலைக்கு போகணும். மணி இப்போ பன்னெண்டு தான் ஆகுது. காலையிலேயே இந்த நாள் அழகாக ஆரம்பிச்சிருச்சுன்னு சொன்னேன்ல. அழகானா ரொம்ப வந்துட்டு ஒரு சந்தோஷமாக ஆரம்பிக்கலை. கூட வேலை செய்யக்கூடிய உங்கள் ஒரு நபருக்கு ஒம்பது மணிலேருந்து ஒம்பது மணிக்கு போயிட்டு பதினோரு மணிக்கு வரணும். ரெண்டு மணி நேரம் மட்டும் மார்னிங் டியூட்டி. அதாவது இந்த தட்டு பாத்திரம் கழுவுறவங்களுக்கு. அதில் புதுசாக ஒருத்தர் வந்திருக்கிறார் பங்களாதேஷ்லேருந்து, ரொம்ப வயசானவர். அவர் ட்ரைனிங் கொடுக்குறாங்க. ஏற்கனவே வேலை செய்யக்கூடிய ஒரு பையன். அந்த பையன் ட்ரைனிங் கொடுத்துட்டு ரெண்டு பேரும் வந்து தூங்குறாங்க. அதில் அவர் வந்துட்டு புதுசாக வந்தவர் எங்கள் ரூம் தான். அவர் வந்தவர் அவர் வீட்டுக்கு வந்துட்டு ஃபோன் அடித்து பேசிகிட்டு இருக்கிறாரு. நான் எப்படி தூங்குறது? நான் என் என்ன சொல்கிறது அவர்கிட்ட? அவர்கிட்ட நான் என்ன சொன்னாலும் அவருக்கு புரியாது. சரின்ட்டு ஏஞ்சி உட்காந்துருந்தேன். அப்புறம் நம்ம கிளம்புவோம்னு கிளம்பிட்டேன். அந்த கடையிலலாம் இருக்கும்போதெல்லாம் சும்மா அப்படியே ஒம்பதரை மணிக்கெலாம் எழுந்திரிச்சு செல்லுகளெல்லாம் பார்த்துட்டு லைட்டாக ஒரு எக்ஸசைஸ் எக்ஸசைஸை போட்டுட்டு கடை கடை குளித்து கிளம்பிட்டு கீழே வந்து மழை வந்துக்கிட்டு இருப்பேன். அங்கே துணி துவைக்கிற கடைங்கள்லாம் இருக்கும் டூபி, அதில் வந்து உட்காந்துருப்பேன். உட்காந்து செல்லு பார்த்துக்கிட்டு இருப்பேன். இங்கே வந்து நான் அப்படியே வேடிக்கை பார்ப்பேன். இப்போ குளிச்சுட்டு வந்து பார்த்தா அவரு தூங்கிட்டு இருக்கிறாரு. மற்றபடி இந்த பால்கனிலேருந்து இந்த வியூஸை வந்து பார்க்கும்போது, இந்த கிட்ட வந்துட்டு ஃபீல் பண்ணும்போது இந்த நாள் அழகாக ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு நான் சொல்லி சொல்கிறேன். அதன் அடிப்படையில் இந்த நாள் அழகு தான். இந்த நாள் இப்போ தான் ஆரம்பிக்குது. நேற்றெல்லாம் நாள் நல்லா தான் போய்கிட்டு இருந்தது. நேற்று நைட்டு நாளில் நைட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு எங்கள் முதலாளி வரத்துக்காக கடையை பிடிச்சி வெயிட் பண்ணியிருந்தோம் பார்த்தீங்களா. அந்த கொஞ்ச நேரத்தில் வீட்டுக்கு ஃபோன் அடித்து பேசுனதுல எவ்வளவு மன ரீதியான மாற்றங்கள் ஏற்பட்டுருச்சு நேற்று. எல்லாம் அந்த உணர்வுகள், அந்த உணர்ச்சி இதுதான். அந்த மனசு அந்த கொஞ்சம் வந்துட்டு டிஸ்டர்ப் ஆச்சுனாலே முடிஞ்சிச்சு. மனசை நம்ம வந்துட்டு ரிலாக்ஸாக வச்சுக்கணும், ஹாப்பியாக வச்சுக்கணும். ஆனால் நம்மளோட சூழ்நிலைகள் இயல்பாகவே அப்படி இருக்குன்னும் போது என்ன பண்ணுறது? அதுலேருந்து சர்வே பண்ணணும். கடவுள் மேலே பாரத்தை போட்டு பார்ப்போம். எல்லாம் நல்லதாக தான் நடக்குது. நானுங்கிற ஏதோ மாதம் மாத சம்பளத்தில் இருக்கிறேன், ரொம்ப கம்மியான சம்பளத்தில் இருந்தாலும் மாத சம்பளத்தில் இருக்கிறேன். வீட்டில் இருக்கிறவங்களும் வருமானத்தில் இருக்கிறாங்க. ஆனால் இது அவங்களால ரொம்ப நாள் வருமானத்தில் இருக்க முடியாது, வயசாயிருச்சு. அதுக்குள்ளே ஏதோ ஒன்று காலகாலத்தில் பண்ணணும் அப்படிங்கிறது தான் மேட்ரு. சரி பொண்ணு நேற்று நைட்டு அப்புறம் நான் ஃபோன் பேசிட்டு சாப்பிடலாம் இல்லை, சாப்பாடெல்லாம் தான் அந்த குப்பை தொட்டியில் தூக்கி கிடச்சிட்டு போயிட்டேன். நான் இருக்குதுல குப்பை தொட்டி, நேற்று ஃபோன் பேசிட்டு ச வீடியோ சாப்பாடை தூக்கி குப்பையில் கிடச்சிட்டு போயிட்டேன். எப்படி பசிக்கும், மனசு வந்துட்டு சரியில்லை, பசி இல்லை, போய் படுத்து தூங்கிட்டேன். படுத்தே இருந்தேன், அப்படியே வீடியோ அப்லோட் பண்ணிவிட்டு ஒரு ரொம்ப நேரம் அப்படியே படுத்திருந்தேன், எதுவுமே பார்க்க தோணல, அப்படியே படுத்தே இருந்தேன், அப்படியே தூங்கிட்டேன். சரி ஓகே, இந்த நாள் ஆரம்பமாயிருச்சு. ம் அழகாக இருக்குது ஐயா கிளைமேட்டு. திருப்பதி மாதிரியான கிளைமேட் எப்போ அமையும்னு தெரியாது. மழை தான் பெஞ்சிட்டு கிடக்கும். இது மாதிரி சில்லு சில்லுன்னு லைட்டாக அப்படியே இதமாக காற்றடிச்சிட்டு இருக்கிறது எப்பயாவது தான் கிடைக்கும். செம்முன்னு இருக்கும். ஓகே, மழை பயங்கரமாக அடித்து நொறுக்கிக்கிட்டு இருக்கு. நான் இதில் ஒரு ஷார்ட்ஸே மேக் பண்ணிட்டேன். ஷார்ட்ஸ் மேக் பண்ணி அப்லோட் பண்ணிட்டேன். அன்னக்கிளியே உன்னை தேடுது அந்த பாட்டு போய் பாருங்கள். நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் நான் அப்லோட் பண்ணியிருக்கிறேன், ஷேர் பண்ணியிருக்கிறேன் அப்லோட் பண்ண இதை. சரி, மழை வேறு பெஞ்சிச்சா, அந்த பாட்டில் அந்த வரி வந்துச்சு, மழை பெஞ்சா அப்படின்னு சொல்லி வரும்ல, அதனால் அதை நான் ரெக்கார்ட் பண்ணியிருக்கிறேன், அந்த ஷார்ட்ஸு மேக் பண்ணியிருக்கிறேன். இன்றைக்கி குடியில்லாமல் எட்டாவது நாள் அப்படின்னு சொல்லி ஷேர் பண்ண பாருங்கள். எப்படி மழை கொஞ்ச நேரத்தில் எவ்வளோ மழை பெஞ்சிச்சு பார்த்தீங்களா? மழை பெய்கிற மாதிரி கிளைமேட் இருக்குன்னு சொன்னேன், அதுக்கப்புறம் மழை பெஞ்சிருச்சு. பெஞ்சிக்கிட்டு தான் இருக்கு இன்னும். பார்த்தீங்கன்னா இப்போது ரொட்டிக்கு வந்துட்டு மைதா பிணைஞ்சிட்ருக்கேன், அதுதான் இப்படி வேர்த்துக்கிட்டு இருக்கு. இப்போ வந்துட்டு ஒரு ரொட்டை ஒரு டைம் பிணைஞ்சிருக்கிறோம், ஒரு கால் மணி நேரம் ரெஸ்ட்டு விட்டு திரும்ப போய் பிணையணும். அதுக்கப்புறம் ஒரு கொஞ்ச நேரம் கேப் விட்டு திரும்ப பிணைஞ்சிட்டு அதுக்கப்புறம் அதை வந்துட்டு பால் போடணும், பந்து மாதிரி பிடிக்கணும். அதுக்கப்புறம் அது மேலே பிளந்தா, இங்கே மலேசியாவில் வந்துட்டு நம்ம ஊர்லலாம் எண்ணெய் தடவுவாங்களா, இங்கே வந்து பிளந்தா தடவுவாங்க. பிளந்தா போட்டு அதெல்லாம் வந்துட்டு பாக்ஸில் வந்துட்டு அடுக்கி ஐஸ் பெட்டியில் வச்சிடணும். அடுத்த நாள் காலையில் போடுவாங்க. இப்படி வேர்த்துக்கிட்டு இருக்குது. இப்போ தான் சாப்பிட்டேன், அதுக்கே சாப்பிட்டு முடிச்சுட்டு உடனே பயங்கரமான வேலை. நேற்று நைட்டு அந்த டென்ஷனில் நேற்று நைட்டு பேசியிருந்தேன்ல, அதை வந்து அந்த மைண்ட் செட்டில் சாப்பாடு பசிக்கவே இல்லை, சாப்பாடு தூக்கி போட்டு போயிட்டேன் குப்பையிலேயே. அதான் இன்னைக்கு காலைல ஆ காலையிலே ரெக்கார்ட் பண்ணல, அதனால் பசி அதிகமாக இருந்தாலும் வந்து சாப்பிட்டு போயிட்டேன். சாப்பிட்ட உடனே இப்போ ஹெவியான வேலை, சும்மா ஃபுல்லாக வேர்த்து ஓடிக்கிட்டு இருக்கு பாடி ஃபுல்லாக.
Pakistani Pakistani mental building.
Girja karo girja karo.
Good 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 video अंदर, गुड वीडियो अंदर। दिया ना दिया ना, side side.
<laughs>
ठीक है, ए ये कैसा रहा नहीं उतरा मुझे का बात का आपका बात माला है ठीक है बोला, ठीक है बोला।
அப்போ அதுக்கா பத்து கோஷோ. Okay okay. எங்கள் கடையில் நாங்கள் நான் ஒரு ஆள் தான் தீட்டுவேன் நைட்டு. பகலில் ரொட்டி போடக்கூடிய காலையில் ரொட்டி போடுவான்ல, அந்த பையன் வந்து பகல்லே திட்டிடுவான் பன்னெண்டு மணிக்கு மேலே. நான் ஒரு மணிக்கு தான் வேலைக்கு போவேன். நான் வந்துட்டு என்னோடய நாள் வரும்போது ஒரு நாள் விட்டு ஒரு நாள் திட்டுவோம். அப்போ நான் திட்டும்போது நான் நைட்டு ஒரு ஆள் தான் திட்டுவேன், அவன் பகலில் திட்டும்போது அவன் ஒரு ஆள் தான் திட்டுவான். ஆனால் இந்த கடையில் மூணு பேர் திட்டுறாங்க. மாவு அரைச்சி அரைச்சி அந்த பின்னாடி இருக்கிற பாக்ஸில் ஊற்றிடுவாங்க. இவன் திருப்பி காட்டுறான் பின்னாடி இன்னொன்று box box dosa box blender. Okay, இது எப்படி நீட்டாக க்ளீன் ஆயிடுச்சு பார்த்தீங்களா? Very nice. Tennis ஓடிக்கிட்டு இருக்கு, அதுதான் பார்த்துட்ருக்குறோம். கடையில் இவ்வளோ நேரம் கூட்டம் இருந்துச்சு, இப்போ கூட்டம் இல்லை, இப்போ ஃப்ரீ ஆயிடுச்சு. அதை அப்படியே சும்மா அப்படியே டென்னிஸ் பார்த்துட்டு அப்படியே ரோட்டில் போகிற வர வண்டியை பார்த்துட்டு அப்படியே இருக்கேன். மணி பன்னெண்டரை தாண்டிருச்சு. வேலை இன்னும் அரை மணி நேரத்துக்கு வேலை இருக்குது. நேற்று லைவ் வரேன்னு சொல்லி சொல்லியிருந்தேன், வர முடியல. இன்றைக்கி வர பார்க்குறேன். ஏன்னா நேற்று இந்த கடைசி நேரத்தில் வந்துட்டு மைண்டு கொஞ்சம் மன மன ரீதியான கவலைகள் ஏற்பட்டதுனால அதை பற்றி நான் ரொம்ப நேரம் பேசினான்ல வீடியோவில், அதையே ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலே நான் பேசிட்டேன். அதில் வந்துட்டு மைண்டெல்லாம் வந்துட்டு பேசக்கூடிய தெம்பு இல்லாத மாதிரி ஆயிடுச்சு. எல்லாம் பேசியாச்சு அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் லைவில் வந்து பேசுகிறதுக்கு அந்த ஒரு எனர்ஜி இல்லை, மன ரீதியாக வந்துட்டு அமைதி ஆகிட்டேன் நான். அதனால் நான் போயிட்டு அப்படியே எதுவும் செல்லாம் பார்க்க எதுவுமே தோணல, அப்படியே படுத்துன்னு தூங்கிட்டேன். இன்றைக்கி பார்ப்போம். அவ்வளவுதான் நண்பர்களே, இந்த நாள் முடிஞ்சிருச்சு.
மணி ஒன்று ஆறு நைட்டு, ஏப்ரல் ஒன்பது. இந்த நாள் முடிஞ்சிருச்சு. இன்னையோட குடியில்லாமல் எட்டாவது நாள் வெற்றிகரமாக கடந்து முடிச்சாச்சு. ஓகே, மீண்டும் நாளைக்கு சந்திப்போம். Good night.